ஆயிரம் சாக்கடைகள் கலந்து நின்றாலோ நதிகள் யாவும் மறைவதில்லை. ஆணையிட்டு யார் தடுத்தாலும் நதி ஓடுவது நிற்பதில்லை. ஓடிவா ஓடிவா ஓடிவா, தூய்மையான நதியாக மாறிவா, சுவையான தண்ணி குடிக்கத்தா. ஓடிவா ஓடிவா ஓடிவா. அழகாக வளைந்தோடி ஓடோடி வா, இதன் உரிமைக்கு நாம் எல்லாம் துணையாக வா. குப்பைக்கும் கழிவுக்கும் தடை போடவா, குப்பைக்கும் கழிவுக்கும் தடை போடவா, தூய்மையான பணிக்கு இணைவோவா. ஓடிவா ஓடிவா ஓடிவா. அரசாங்க துணையோடு கரம் சேர்ப்போவா, தடைகள் எது வந்தாலும் எதிர்கொள்வோவா. அனைவரும் சேர்ந்து வரவேற்போவா, அனைவரும் சேர்ந்து வரவேற்போவா. நதி என்றும் நமக்கு உயிர்தானே வா. ஓடிவா ஓடிவா ஓடிவா, நதியே நீ ஓடிவா, எங்களுக்கு உதவ நீ ஆடிவா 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 ஆடிவா.